வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Love today அப்படின்ற படத்தை உங்களை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பட் நாங்கள் தேட்டருக்கு போய் பார்த்தோம். செமையாக இருந்துச்சுங்க, அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு படம். அதுவும் அந்த படத்தை யார் இயக்குனாரோ அவர் தான் அந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காப்புல. மொதல் படம் மாதிரிலாம் தெரியலங்க நடிப்பில், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார். ஆனால் என்னத்தை பண்ண, அந்த மனுஷன் இதுக்கு முன்னாடி ஒரு சில வேலைகளை பார்த்துருக்காருன்னு அந்த பழைய ஃப்ளாஷ்பேக்கை பல பேரும் கிளற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இப்போ pradeep அவர்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். pradeep ranganathan இப்போ கோடம்பாக்கம் வட்டாரம் முழுக்கவே தயாரிப்பாளர்கள் பிரைமரியாக டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறது அந்த ஒரு டைரக்டர் தான். சாதாரணமாலாம் மேலே வரல, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலே வர்றவங்களும் பெரும்பாலும் கஷ்டப்படுறாங்களே, அதில் அவரும் ஒருத்தர்னு சொல்லலாம். இவருக்கு நல்ல பேர் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. அதை பற்றி போக போக பேச போகிறோம். ஆனால் இவர் மேலே எப்போ முதல்ல ஒரு பிளாக் மார்க்கை குத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த love today படம் இருக்குல்ல, இதை சார்ந்த ப்ரொமோஷனுக்காக நிறைய சேனல்ஸில் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தார். அதுவும் சேட்டலைட் சேனல்ஸை விட்டுருங்க, இந்த யூடியூப் சேனல்ஸ் இருக்குல்ல, அதில் அதிகப்படியாக பேட்டியை வளைச்சு வளைச்சு கொடுத்தாப்புல. இவர் நினச்ச மாதிரி படத்துக்கும் பயங்கரமாக இந்த ப்ரொமோஷன்றது நடந்துக்கிட்டே இருந்துச்சு இந்த பேட்டிகள் மூலமாக. என்னப்பா இவ்வளோ வெகுளித்தனமாக பேசுகிறாரு, நல்ல அறிவார்ந்த ஒரு டேரக்டராக இருக்காரு, at the same time humour sense வேற லெவலில் இருக்க அவருக்கு, பர்ஃபார்மன்ஸை பின்னி எடுக்கிறாப்புல, அது இதுன்னு பயங்கரமாக பேர் கிடச்சிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே அந்த ஒரு குறிப்பிட்ட இன்டர்வியூவில் அவர் அந்த விஷயத்தை பேசுகிற வரைக்கும் தான். அதுவும் தமிழகத்தில் இதை சார்ந்து பெருசாக புகழ்ந்து பேசுறதுக்கு பல பேரும் தயங்குவாங்க, அதுதான் நிதர்சனம். அதில் உண்மை பொய்ன்னு அதுக்குள்ளே போல, ஆனால் பல பேர் தயங்குவாங்க. அப்பேற்பட்ட விஷயத்த அப்படியே கேஷுவலாக அந்த இன்டர்வியூவில் சொல்லிட்டு போயிட்டாருங்க. என்ன சொல்லியிருந்தாப்புல, இந்த love today படத்தில் ஹீரோயினுக்கு அப்பாவா சத்யராஜ் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. அவருக்கு இந்த நாமம் போட்டிருக்காங்களே, இந்த நாமத்தை பேஸ் பண்ணி அவர் அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தாருங்க. யாரு? நம்ம pradeep அவர்கள். இது போல் நாமம் கரெக்டாக போட்டாங்க அப்படின்னாலே அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க, ஆர்த்தடாக்ஸானவங்க, எஜுகேட்டட், பிரில்லியன்ட், அது இதுன்னு அவர் அந்த ஒரு நாமத்தை வச்சு பயங்கரமாக புகழ்ந்து பேசிட்டாப்புல. இப்படி ஒரு விஷயத்த சொன்னதும் அது வெளியே போகிறப்ப எல்லாராலும் ஒரே மாதிரி புரிஞ்சிக்க முடியாதுல்ல. ஆனால் பெரும்பாலானவங்க இது எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓ நீங்க சப்போர்ட் பண்றீங்களா அந்த விஷயத்துல அவங்களுக்கு அது இதுன்னு பல பேரும் நம்ம pradeep அவர்களை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. நாமம் போடுற எல்லாருமே இந்த கேட்டகரிக்குள்ள வராங்க அப்படின்னா அப்ப நாமம் போடாம ஒருத்தர் கூட அந்த கேட்டகரிக்குள்ள வரமாட்டாங்களா, அது இதுன்னு பல கேள்விகளை பொழிஞ்சு தள்ளினாங்க. ஸோ pradeep அவர்கள் சார்ந்து வன்மம் பெருசா கட்டவிழ்த்து விடப்பட காரணமா இருந்ததே pradeep அவர்களோட வாய் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக்சுவலாக அவர் சொல்ல வந்த விஷயம் ஒன்று, ஆனால் வெளியே கன்வே ஆகிறப்ப வேற மாதிரி பெருசாக போயிடுச்சு. ஸோ இது மொத களங்கம் அவர் மேலே சுமத்தப்பட்டுச்சா. அதுக்கப்புறம் தான் பல பேரும் இந்த படத்தை பார்த்துட்டு, love today படத்தை பார்த்துட்டு, யாரா அந்த பையன், கோமாளின்ற ஒரு பெரிய ஹிட்டு படத்தை கொடுத்த டைரக்டர், இந்த படத்துல ஹீரோவா நடிச்சு படத்தையும் இயக்கி வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ்லாம் பின்னி எடுத்திருக்காப்ல, யார் இவருன்னு சொல்லிட்டு ஃபுல்லா போய் தேட ஆரம்பிச்சாங்க, அவரோட கடந்து வந்த பாதைன்னு சொல்லிட்டு. அப்ப கண்ணில் கிடைக்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா 4 ஷார்ட் ஃபிலிம்ஸுங்க. ஆக்சுவலாக pradeep அவர்களை பற்றின ஒரு தகவல், இவர் யாருக்கிட்டுமே ஏடியா ஒர்க் பண்ணல, அசிஸ்டன்ட் டைரக்டா யாருக்கிட்டே ஒர்க் பண்ணல. ஷார்ட் ஃபிலிம் பண்ணாப்புல அப்படியே சினிமாக்குள்ள டேரக்டராக வந்தார், இப்போ சோபிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம கார்த்திக் சுப்ராஜ்லாம் இருக்கார்ல, இவரும் அதே மாதிரி தான் ஏடியா ஒர்க் பண்ணாமல் வெறும் ஷார்ட் ஃபிலிமை தன்னோட விசிட்டிங் கார்டாக வச்சுக்கிட்டு சினிமாக்குள்ள வந்தவர். ஆக்சுவலாக நம்ம pradeep அவர்களை பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப் காதல் அப்படின்ற ஒரு படத்தை எழுதி இயக்கி நடிச்சிருந்தார். இதை தொடர்ந்து காலேஜ் டைரிஸ் அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிமையும் எழுதி இயக்கி நடித்தார். ஹைவே காதலி அப்படின்ற ஷார்ட் ஃபிலிமில் நடிச்சு மட்டும் இருந்தார். அண்ட் ஆப் லாக் அப்பா லாக், ஓகேவா, இந்த ஷார்ட் ஃபிலிமை எழுதி இயக்கி நடித்ததும் இதே சாட்சாத் pradeep அவர்கள் தான். ஸோ நடிப்புன்றது அவருக்கு புதுசு கிடையாது. ஃபீச்சர் ஃபிலிம்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், ஆனால் ஷார்ட் ஃபிலிம்ல நல்ல அனுபவம் அவருக்கு இருக்கு. இந்த அப்பா லாக்குன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் இருக்கு பார்த்தீங்கன்னா கடைசியா, இதுதான் நாம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க திரையரங்குகள்ல love today அந்த படம். இந்த love today படத்துக்கே ஆப் லாக் பிராக்கெட்ல ஏ அப்பா லாக் அப்படின்னு தான் டைட்டில் வைக்கிறதா இருந்துச்சு. சத்யராஜ் அவர்கள் கேரக்டர் பேர்ல தான் படத்தோட டைட்டில், அப்பேற்பட்ட வெயிட்டான கேரக்டர் தான் சத்யராஜ் அவர்கள் கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த படத்துல நடிக்கிறதுக்கு சத்யராஜ் அவர்கள் பயங்கரமா தயங்கினாங்க. என்னப்பா இது கொஞ்ச நாள் தான் ஷூட்டிங்னு சொல்ற, முக்கியமான ரோல் மாதிரிலாம் தெரியலையா அப்படின்னு தயங்கியிருக்காரு. அந்த டைம்ல pradeep அவர்கள் கன்வின்ஸ் பண்றப்ப என்ன சொல்லியிருக்காரு, சார் டைட்டில் கேரக்டர் நீங்க தான் சார், அப்படி இருக்கிறப்ப படத்தோட உயிர் நாடியே நீங்க தான் பயங்கரமா பேசி கீசி அவர் ஒரு வழியா படத்துல நடிக்க சம்மதிக்க வச்சுட்டாரு. என்ன ஹைலைட்னா, பிரின்ஸ் படம் சார்ந்து சத்யராஜ் அவர்கள் எந்த அளவுக்கு பேசி ப்ரமோஷன் பண்ணியிருந்தாங்க, அதுல பாதி அளவு கூட இந்த love today படம் சார்ந்து சத்யராஜ் அவர்கள் ப்ரமோஷன் பண்ணல, கொஞ்சம் மட்டும் தான் போச்சு. ஆனா அவருக்கு படத்தோட இந்த சக்சஸை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரே மிரட்சி, என்னடா இது, அந்த படத்துக்கு அவ்வளோ பேசணும், அது ஒன்றும் வேலைக்கு ஆகல, ஆனால் இந்த படத்துக்கு நம்ம பெருசாக பேச வேலை பிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்பேற்பட்ட அப்பா லாக் அப்படின்ற ஷார்ட் ஃபிலிமை எடுத்து அதோட மைய கதையை வச்சு லவ் டுடேன்ற ஒரு பெரிய படத்தை பண்ணி இந்த அளவுக்கு ஹிட்டை கொடுத்துருக்காரு. இவர் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை ஒரு லிஸ்ட்டு கூட போட்டேன் பாருங்க, என்னென்ன ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த ஒவ்வொரு ஷார்ட் ஃபிலிமாக பண்ணி முடிச்ச பிற்பாடு இந்த சினிமாவில் கொஞ்சம் பிரபலங்களாக இருக்காங்களே, ரொம்ப பெரிய உச்சத்துக்குலாம் போகாதீங்க, ஓரளவுக்கு பிரபலங்களாக இருக்கிறோன்னே சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் இந்த ஷார்ட் ஃபிலிம் லிங்க் அமுச்சு விட்டு, சார் இது போல் உங்களுக்கு இந்த ஷார்ட் ஃபிலிம் பிடிச்சிருந்தா ரீட்வீட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சார், அது போல கெஞ்சிக்கிட்டு இருந்திருக்காரு. யாரு? இப்போ நம்ம பெரிய இயக்குனர்னு பார்க்குறோமே அதே pradeep ranganathan தான். இந்த மேலே இருக்கிற எல்லா பதிவுகளுமே அதுக்கான சான்றுகள். Vijay வசந்த் இருக்கார்லங்க, அதை நம்ம சென்னை 28 நடிச்சு பாருங்க, நம்ம மறைந்த வசந்த் அவர்களோட பையன் Vijay வசந்த் அவர்களுக்கும் இந்த லிங்க் அமைச்சிருக்காரு. Sir this is my short film, please retweet support us if you like it sir. உங்களுக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம் பிடிச்சிருந்தா, ஓகேவா, பிடிச்சிருந்தா நீங்க இதை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற அர்த்தம். இதே வேர்டிங்ஸை தான் எல்லா ஸ்டார்ஸுக்குமே அவர் அமைச்சிருப்பாரு. இதுல முத்தாய்ப்பா சொல்றதா இருந்தா நடிகர் சித்தார்த் இருக்கார்ல, அவருக்கா இருக்கட்டும், நம்ம பிரேம்ஜி அமரன் இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கா இருக்கட்டும், அவ்வளோ ஏங்க இயக்குனர் வெங்கட் பிரபு இருக்கார்ல, அவர் வரைக்குமே இவர் இவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த பதிவுல எப்போ போடப்படுச்சுன்னு நினைக்கிறீங்க? 2022 கிடையாது, 2014வது வருஷம் ஜூன் மாசம் 29ஆம் தேதி வாக்குல இவ்வளோ பேர்கிட்ட சப்போர்ட் கேட்டிருக்காரு. இப்படி கெஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான் இப்போ இவ்வளோ பெரிய டைரக்டரா விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாரு. சாதாரண பயணம் இல்லைங்க இது, உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு.
இந்த அப்பாலாக் படம் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்லாக், இது ஆக்சுவலாக 15 நிமிஷம் வரைக்கும் அவங்க ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். ஷார்ட் ஃபிலிம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காம்படிஷனுக்காக அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமை சின்னதாக மாற்றணும், 3 நிமிஷத்துக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நல்லா எடிட்டிங்கை ஸ்பீட் பண்ணி கட் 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 கட்னு அவ்வளோ கட்டு இருக்குமாங்க. ஆக்சுவலாக அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்தவங்களுக்கு புரியும். இந்த 15 நிமிஷத்தை 3 நிமிஷத்தில் கொண்டு வரதுல அவங்க படாத பாடுபட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அப்போ தெரிஞ்சிருக்காது இந்த ஆப்லாக்குன்ற படத்தை தான் நம்ம பின்னாடி லவ் டுடேன்னு எடுப்போம்னு சொல்லிட்டு. ஏன்னா pradeep அவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா என்னடா இது ஷார்ட் ஃபிலிம் ஓகே, இந்த 3 நிமிஷத்தை நம்மளால் 15 நிமிஷமாக மாற்ற முடியும், 15 அதிகபட்சம் 20 நிமிஷமாக மாற்ற முடியும். ஆனால் ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக கொண்டு வரதா இருந்தால் இது நினச்சி பார்க்க முடியாத விஷயமா இருக்குன்னு அவர் ஆரம்பத்தில் நினச்சிருக்காரு. ஆனால் இவருக்கு நிறைய பேரை ஹோப் கொடுத்துருக்காங்க. இல்லைப்பா கதை நாட்டு சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக பெரிய படம் பண்ணலாம், நீ இதை வச்சு கோலிவுட்ல ஒரு ரவுண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பல பேரை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. நாம கஷ்டப்படுறப்ப கிடைக்கிற மிகப்பெரிய வரப்பிரசாதமே இந்த மோட்டிவேஷன் தான். இவர் அந்த நம்பிக்கையில் என்ன பண்றாரு, இந்த அப்பாலாக் ஆப்லாக் கதை இருக்குல்ல, இந்த ஷார்ட் ஃபிலிம், இதுல அப்படியே சீன்ஸை நிறைய ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்கு தேவையான ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ண பிற்பாடு பல தயாரிப்பாளர்களை பார்க்குறாரு. இது போல சார் கதை இருக்கு பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட அவரோட ஷார்ட் ஃபிலிமை போட்டு காமிச்சபடியே இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. மொதல் தயாரிப்பாளர் வேணான்றாரு, இன்னொரு தயாரிப்பாளர் ஒரு கதையான்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இவரை புறந்தள்ளிட்டே இருந்துட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல இவர் யாரை போய் பார்த்தாருன்னா, நம்ம தயாரிப்பாளர் ஐஸ்வரி கே கணேஷ் அவர்கள் இருக்காங்களே, அவரை போய் பார்த்துருக்காரு. அவர்கிட்டயும் இந்த ஆப்லா கதை இருக்குல்ல இதை சொல்லியிருக்காரு. சொன்னதான் அவரு ஓகே ஆரம்பத்தில் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிட்டாப்ல. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட் அவர் வச்சாரு. இது போல இந்த படத்துல நான் ஹீரோவா பண்றேன் சார் அப்படின்ட்டு. ஏன்னா ஷார்ட் ஃபிலிம்லேயே ஹீரோவை தான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் எடுக்கிற படத்தை எதுக்கு இன்னொருத்தர நடிக்க வைக்கணும், தானே நடிச்சலான்னு போல்டான அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ப்ரூவ் பண்ணாத ஒருத்தர் முத முறையாக அப்பதான் சினிமாக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாப்புல. அவர் திடீர்னு வந்து நானே இயக்கி நானே நடிக்கிறேன் அப்படின்னா எந்த தயாரிப்பாளர் ரிஸ்க் எடுப்பாங்க? அதோ நம்மால் பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி தான் இருப்பாப்புல. ஆனால் அந்த நம்பிக்கை தயாரிப்பாளருக்கு வரணும்ல. அவங்க ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இல்லப்பா ஹீரோனா கொஞ்சம் அப்படி இருக்க மாதிரி இருக்கு, வேற எதனா கதை ஒன்று பண்ணுங்க, நாம இன்னொருத்தர் ஹீரோ வச்சு பண்ணலாம், அதுக்கப்புறம் போக போக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம pradeep என்ன நினைச்சிருக்காரு, சரி இப்பதான் சான்ஸ் ஒன்று வந்திருக்கு, எதுக்கு நம்ம தட்டி கழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கதையை சுட சுட ரெடி பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட கதை தான் கோமாளி. அந்த கதையில ஜெயம் ரவி அவர்கள் உள்ள வராங்க, கமிட் ஆகுறாங்க, ஒரு பெரிய க்ரூ செட் ஆகுது, படத்தை இவர் இயக்கி முடிக்கிறாரு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? எடுத்துட்டு போன கதை ஒண்ணு, ஆனா அந்த கதையை படம் பண்ண முடியாம இன்னொரு கதை வாய்ப்புக்காக இன்னொரு கதையை ரெடி பண்ணி படமா பண்ணி தன்னோட இயக்குனர் முதல்ல நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆக்டிங் எல்லாம் காட்டலாம்னு முடிவு பண்ணி தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாப்புல. ஆனா இந்த படம் சும்மா சொல்லக்கூடாதுங்க, கோமாளி. அந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸா ஒரு 15 கோடி ரூபா தான். ஆனா அந்த படம் கலெக்ட் பண்ணது 50 கோடி ரூபாய்க்கும் மேல. ஸோ மொதல் படமே செம ஹிட்டா. இதுக்கப்புறம் என்ன, இவருக்கு வாய்ப்புகள் வரும் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. நினைச்ச மாதிரி வாய்ப்புகளை வந்துச்சு. நிறைய தயாரிப்பு நிறுவனங்கள் இவர் கதவை தட்டி இருக்கு. ஆனா இந்த ஆப் லாக்குன்ற ஒரு மொதல் கதை இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு தானே உள்ள வந்தாப்ல. ஆனால் அதை பண்ண முடியாம போயிடுச்சுல. அந்த கதையை தன்னை நாடி வர ப்ரொடியூசர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே அவர் சொல்லியிருக்க விஷயம், நான் டைரக்ஷன் மட்டும் இல்லை நானே நடிப்பேன் அப்படின்னு இருக்காரு. எல்லாருமே வழக்கம் போல டிராப் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏஜிஎஸ் தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல, அவங்கள பார்க்குறாரு. அங்கே பார்த்துட்டு இந்த கதையை விவரிக்கிறாப்புல. இந்த அப்பா லாக்கு இருக்குல்ல, அந்த கதையை விவரிக்கிறாரு. விவரிச்சதும் அங்கிருந்து அவங்களுக்கு சரியாதுல உடன்பாடு எல்லாம் போயிட்டு இருக்கு. என்னப்பா கதை இதுல அப்படின்ட்டு. நல்லவேளை அந்த டீம்ல அர்ச்சனா அவர்கள் இருந்தாங்க. ஏஜிஎஸ் குழுமத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க முக்கியமானவங்க அர்ச்சனா. இவங்களுக்கு அந்த கதை பிடிச்சிட்டு இருக்கு, கரெக்டாக பல்ஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக 2K கிட்ஸ்லாம் பயங்கரமான ஃபேவரட்டான படமாக அது இருக்கணும்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. உடனே கமிட் பண்றாங்க, ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க, படம் ஷூட்டிங்கை ஃபுல்லாக எடுத்து முடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு 15 கிளைமேக்ஸை வச்சிருந்தாராங்க pradeep ranganathan love today படத்துக்கு. அப்படி முடிக்கலாம் இப்படி முடிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில தான் நம்ம படம் பார்த்தோம் பாருங்க, அந்த கிளைமேக்ஸை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா வெயிட்டான ஒரு மெசேஜ் உள்ள இருக்கு படத்துல. அதாவது ஒருத்தவங்க போனை மற்றவங்க கிட்ட காட்ட மறைக்கிறாங்கன்னா அதுல தப்பான விஷயம் மட்டும் தான் இருக்கும்னு கிடையாது, மற்றவங்க தெரிஞ்சிக்க வேணாம்னு நினைக்கிற ஒரு சில நல்ல விஷயங்கள் கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் ஆழமா சொல்லணும்னு சொல்லிட்டு காமெடியா முடிக்காம படத்தை கொஞ்சம் சீரியஸா முடிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் இதுதானா. ஆனா எவ்வளவு 15 கிளைமேக்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணி தான் அந்த ஒரு கிளைமேக்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த படத்துக்கான பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸ் ஒரு 5 கோடி ரூபா தான். ஆனா அந்த படம் இப்போ வரைக்கும் சம்பாரிச்சிருக்கிறது, ஆக்சுவலா இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்லோ பிக்கப்னு சொல்லுவாங்களா, இந்த படம்னு சொல்லலாம், அந்த அளவு ஸ்லோ பிக்கப்ல பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு. 50 கோடி ரூபாய்க்கு மேல இப்போ வரைக்குமே சம்பாரிச்சிருக்கு. இன்னும் அபிஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் லிஸ்ட் வந்துச்சு அப்படின்னா வசூல் இன்னும் மேலே போகலாம். தான் ஹீரோவா நடிச்ச மொதல் படத்துக்கு இங்க தமிழக ரசிகர்கள் மட்டும் கிடையாது, ஓவர்சீஸ்ல இருக்க ரசிகர்களும் பயங்கரமா வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்களா பிரதீப்புக்கு. இதனால மனுஷன் நெகிழ்ந்துட்டாருங்க. இந்த ஒரு பதிவை சோசியல் மீடியால போட்டிருந்தாப்புல அவரு எந்த அளவுக்கு அவர் நெகிழ்ந்திருக்காரு அப்படின்றத இந்த பதிவு மூலமா நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்ச இந்த பதிவை போடுறதுக்கு முன்னாடி எழுதிக்கிட்டு இருப்பார்ல, அந்த டைம்ல அவரே அழுதுருப்பாரு என்னன்னு தெரியல. பதிவு அப்படி உருக்கமா இருக்கும், அதை நீங்களே பாருங்களா. இது நிஜமாகவே நடந்து கொண்டிருக்கிறதா? நான் கேட்பதும் காண்பதும் நிஜமா? ஒவ்வொரு நாளும் படத்தின் காட்சிகளும் நள்ளிரவு காட்சிகளும் தியேட்டர் ஆக்கிரமிப்பும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று திங்கட்கிழமை ஆனாலும் பல இடங்களில் காலை காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆவதையும் குடும்பங்கள் வருவதையும் ரசிகர்கள் மறுமுறை பார்ப்பதையும் பார்த்தேன். தமிழ்நாட்டிற்கு வெளியிலும் இதே நிலை இருக்கிறது. பெங்களூரு, கேரளா, மலேசியா எக்ஸெட்ரா. நான் நட்சத்திரம் இல்லை, உங்களில் ஒருவன். நீங்கள் என் மீது காட்டும் அன்பு மிக பெரியது. உங்களை நம்பிய என்னை நீங்கள் கைவிடவில்லை, மாறாக என்னை கை தூக்கி விட்டீர்கள். நான் சொன்னது போல் நம்பிக்கை கைவிடாது. நன்றி. என்னை நம்பியதற்கு அகோரம் அவர்களுக்கு நன்றி. நீங்கள் சிரிப்பதையும் கொண்டாடுவதையும் தியேட்டர் கதவுகளின் ஓரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுவே எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருகிறது. உங்கள் முகத்தில் மிளிரும் சந்தோஷமே எனக்கு சந்தோஷம். அதுவே நான் விரும்பியது. தியேட்டர்களில் சத்தமும் மகிழ்ச்சியான முகங்களும். நன்றி. நீங்கள் என்னை நேசிப்பதையும் என் மீது அக்கறை கொள்வதையும் ஆதரவு அளிப்பதையும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நான் உங்களை நேசிக்கிறேன் என்பதையும் மேலும் மிகவும் நேசிக்கிறேன் என்பதையும் மட்டும் இப்போது தெரிவித்துக் கொள்கிறேன். அபரித அன்புடன் pradeep ranganathan. ஸோ எல்லாமே இனிமே நல்லா தான் நடக்கும். அப்படியே ஒரு லைஃப் போய்கிட்டே இருக்கு, படமும் நல்லா ஓடிக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சுங்க. தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க, பெரும்பாலும் இயக்குநர்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நம்ம pradeep அவர்களும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. இவரும் போனார்.
அதாவது கீழே ஃபுல்லாக சினிமா ரசிகர்கள் குழுமி இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் இருந்த பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் பேச அழைக்கப்படுவாங்களே, அப்போ அவங்களுக்கு எழுந்த கரகோஷத்தை விட இந்த மனுஷனுக்கு என்ன கரகோஷன்றீங்க? அதாவது சூப்பர் ஸ்டாரோ உலகநாயகனோ ஒரு ஸ்டேஜில் நிற்கிறாங்க அப்படின்னா அப்போ ஒரு கரகோஷம் விண்ண பழக்கம் பார்த்தீங்களா, அதை விட ஒரு படி மேலே இருந்துச்சுங்க. நான் எக்ஸாஜரேட் பண்ணல, அந்த வீடியோ யூடியூப்ல இருக்கு, நேரம் இருந்தா பாருங்க. அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ். எல்லாம் love today படம் இருக்கு, அது கொடுத்த எஃபெக்ட். இவரும் சரி சவுண்டு கம்மியாகும் கம்மியாகும்னு பாக்குறாப்புல கம்மியான மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் இவரே சொல்லிடுவாரு, ப்ளீஸ் மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னுவாரு. அது மட்டும் இல்லை, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், க்ளோஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. சில நாட்களுக்குள்ளேயே இவரை க்ளோஸ் பண்ற வேலையை சிலர் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்னப்பா க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, யாராவது வன்மத்தை கக்கறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கக்கியிருக்காங்க. ஓ போ சொல்றேன், அப்ப நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ஓ நம்மால் இதெல்லாம் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்காரா, இவ்வளோ வேலை பார்த்துட்டு தான் வந்திருக்காரான்னு நீங்களே உச்ச கொட்டுவீங்க. ஆனா அதுல ஒரு குழப்பம் நிலவிக்கிட்டு இருக்கு, அதை பத்தி நம்ம போக போக பேசலாம். அதுக்கு முன்னாடி ஒரு மேசிவான சக்சஸை பத்தி நான் சொல்றேங்க உங்களுக்கு. அதாவது நாம ஜெயிக்கிற வரைக்கும் யாருமே நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, நம்ம பின்னாடி வர மாட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அது லிட்டரலாக பழிச்சிருக்கு. அப்படி நான் அதை குத்தி காட்டுறதுக்காக சொல்லலை, ஜஸ்ட் இந்த ஹேப்பனிங்கை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். அதாவது 8 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட்டு காமிச்சேன் பாருங்க. இவர் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு ஒவ்வொருத்தருக்கா லிங்க் அமிச்சு இது போல பிடிச்சிருந்தா ரீட்வீட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அமிச்சிருந்தாரு பாத்தீங்களா. அது மாதிரி இவர் லிங்க் அமிச்சார் பாருங்க. அதுல பிரேம்ஜி அமரன் ஒருத்தர், இவரு 2014 அனுப்பிச்சிருந்த அந்த குறிப்பிட்ட ரெக்வஸ்ட் சார்ந்து பிரேம்ஜி அவர்கள் 8 வருஷங்கள் கழிச்சு 2022 இப்ப ஒரு பதில் போட்டிருக்காருங்க. அதுவும் ஒரு கோரிக்கையை முன் வச்சு பதில் போட்டிருக்காரு. எப்படி காலம் மாறி இருக்கு பாருங்க. நம்ம pradeep அவர்கள் முன் வச்ச கோரிக்கையை தாண்டி பிரேம்ஜி அவர்கள் கோரிக்கை முன் வச்சிருக்காரு. சார் உங்களோட அடுத்த படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பிரேம்ஜி அபிஷியலா அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. அதுக்கு நம்ம pradeep அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, sir thank you so much, it takes a lot of heart to post this, means a lot, I want to make you say. என்ன கொடுமை சார் இது. இந்த நேரத்தில் அவருக்கு இதான் சொல்ல தோணுதான், யாருக்கு? pradeep புக்கு. என்ன கொடுமை சார் இதுன்னு சொல்லிட்டு. The best revenge is massive success சொல்லுவாங்களா, நல்லா கண்ணு முன்னாடி தெரியுது. ஓகே, இப்போதாங்க அந்த வன்ம கணைகள் ஒன்று ஒன்றுத்தையா பார்க்க போறோம். இவர் அந்த நாம மேட்ரு ஒன்றத்துல சிக்கினார்னு சொன்ன முதல்ல அதை விடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, எப்பா மாட்டி விட்றாதீங்கப்பா அப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு சில நெட்டிசன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம pradeep அவர்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குல்ல, அதை போயிட்டு ஃபுல்லாக செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சவங்க முன்னாடியே எடுத்து வச்சிட்டாங்களா அந்த பதிவுகளை, ஸ்க்ரீன்ஷாட்டு இல்லை இப்போ எடுத்தாங்களா தெரியலங்க, அவ்வளோ ஸ்க்ரீன்ஷாட்ஸு ஃபுல்லாக சோஷியல் மீடியா முழுக்கவே வைரல் ஆயிடுச்சு. அதாவது pradeep ranganathan அவர்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டம் இருக்குல்ல, அந்த டைம் அண்ட் அதுக்கு முன்னாடி அவர் இந்த சமூக வலைதளங்களை என்னென்ன பதிவுகள்லாம் போட்டிருக்காருன்னு ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அதில் நெகட்டிவான பதிவுகள் எது எதுன்னு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி அந்த பதிவுகள் அந்த பக்கம் கொண்டு வந்திருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஒவ்வொரு பதிவுகள்லையும் பயங்கரமாக வச்சு செஞ்சிருக்காப்புல. ஆக்சுவலாக pradeep அவர்கள் தான் எல்லா போஸ்ட்டையும் போட்டார், அதில் இருக்க வார்த்தைகள் எல்லாத்துக்கும் அவர் தான் சொந்தக்காரர்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா pradeep அவர்கள் சார்ந்த விளக்கம் கொடுத்துருக்காரு, அதை நான் போக போக சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும் இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. நம்ம Sachin டெண்டுல்கர் அவர்களாக இருக்கட்டும், மகேந்திர சிங் தோனி அவர்களாக இருக்கட்டும், Vijay அவர்களோட ஒரு படமாக இருக்கட்டும், அஜித் அவர்களோட ஒரு படத்தில் வந்து ஒரு பிஜிஎம்மாக இருக்கட்டும், நம்ம யுவனாக இருக்கட்டும், இத்தனை பேரையும் வச்சு செஞ்சிருக்க மாதிரி தான் அந்த ஒவ்வொரு பதிவுமே இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது அந்த வன்ம கணைகள் தான். ஸோ நான் சொன்ன பட்டியலில் இருந்தவங்களோட ஃபேன்ஸ் யாருனா இருந்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சேர்ந்துக்குங்க. இப்போ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க, அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வன்ம கணைகள் பயங்கரமாக இருக்கும். 2011வது வருஷம் மே 27ஆம் தேதி ஒரு போஸ்ட் pradeep அவர்கள் போட்டதா அந்த ஸ்கிரீன்ஷாட் வெளியே வந்திருக்கு. அதில் Sachin மாதிரி ஒரு செல்ஃபிஷ், இங்கே பிளர் பண்ணியிருக்கோம் ஒரு கெட்ட வார்த்தை, Sachin மாதிரி ஒரு செல்ஃபிஷ் டேஷை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு கீழே ஃபுல்லாக ஸ்மைலி இமோஜி, இந்த ஒன்று. ஓகேவா? சரி, அடுத்து வாங்க ஸ்பெஷல் ஐட்டம். 2011 மார்ச் 27ஆம் தேதி நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் இருக்கார்ல ஆஷிஷ் நேரா, இவருக்கும் தோனிக்கு இடையில ஒரு கான்வர்சேஷன் நடக்கிற மாதிரி ஒரு கற்பனையா ஒரு போஸ்டை போட்டிருக்காருங்க. ஆக்சுவலாக தோனியை எந்த அளவுக்கு மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டியிருந்தாரு. அதாவது நேரா சொல்றாராம், ஓவர் போடணும், முழுசா 10 ஓவரும் போடணும், ஒரு பால் கூட பேட்ல படாம போடணும். இதுக்கு தோனி ரிப்ளை கொடுக்குறாரா, அதுக்கு நீ எனக்கு தான் பால் போடணும்னு. சரி, தோனி அவர்களை வச்சு செய்யறதா இவர் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைச்சா, 2011க்கு முன்னாடி 2010 டிசம்பர் 8லயே ஒரு போஸ்ட் இவர் போட்டதா இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் வலம் வந்துட்டு இருக்கு. Gambhir might replace Dhoni as captain. புரியுதா? எந்த விஷயமும் சேர்த்து செஞ்சிருக்காரு. ஸோ ஒரு இந்தியன் பிளேயர் மட்டும் கிடையாதுங்க, கண்ணில் சிக்கிற முக்கியமான இந்தியன் பிளேயர்ஸை எந்த அளவு வச்சு செய்யணும்னு இந்த பதிவுகள் மூலமாக கற்றுக்க முடியும் போல இருக்கு. ஏன்னா pradeep தான் முழுமையாக போட்டான்னு சொல்ல முடியாது, அந்த சந்தேகம் இருக்கிறதுனால இந்த பதிவுகளை மென்ஷன் பண்ணுற அவ்வளோதான். ஓகே, அடுத்து நம்ம சினிமா ஃபீல்டுக்கு வாங்க. 2010வது வருஷம் மார்ச் 14ஆம் தேதி நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இருக்காங்களே, 90s கிட்ஸுக்கெல்லாம் இந்த தெய்வம் தான் இசைனாலே. இப்போ வரைக்கும் யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு போட்டி அவர் மட்டும்தான், வேற யாரும் அந்த இடத்துல வச்சு பார்க்கவே முடியாது. அவ்வளோ பர்சனல் ஃபேவரட்டுங்க எல்லாருக்குமே. அப்பேற்பட்ட யுவன் அவர்கள் தான் இந்த love today படம் இருக்கே, நம்ம pradeep அவர்கள் இயக்கி நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட மியூசிக் கம்போசர் வேற நம்ம யுவன் சார். அப்பேற்பட்ட யுவன் அவர்களை பத்தி 2010 pradeep அவர்கள் என்ன பதிவு போட்டதா அந்த ஸ்கிரீன்ஷாட் வெளியே வந்திருக்குன்னா, யுவன் சங்கர் ராஜா வேஸ்ட் வேஸ்ட் ஓகேவா, ஃப்ராடுன்ற ஒரு வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தைகள் உள்ள இருந்திருக்கு. இந்த மனுஷன் இதை போட்டிருப்பாரா pradeep ranganathan? சத்தியமா நம்பவே முடியல. ஏன்னா இந்த love today படத்தோட ப்ரொமோஷன் சார்ந்து யுவன் அவர்களும் pradeep அவர்களும் சேர்ந்து வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாங்க, பார்த்துருந்தோம். அதுவும் ஒரு இன்டர்வியூல pradeep அவர்களே சொல்லியிருந்தாங்க, இது போல யுவன் சங்கர் ராஜா அவர்கள் கூட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணலாம் நினைச்சு கூட பார்க்கல, கனவுல நினைக்கலன்னு சொன்னாப்ல. அப்படி சொல்றப்ப அவர் நேரா பார்த்து சொல்ல மாட்டாரு, அங்கங்க கொஞ்சம் குனிஞ்சு கிணிஞ்சு பார்த்தா சொல்லுவாரு. அப்ப புரியல, இப்ப அந்த போஸ்ட்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒண்ணு ஒண்ணா புரியுது. யாருக்கு தெரியும் இந்த மனுஷன் போட்டாரா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். இது உண்மையிலேயே வன்மக்கணைகளா அப்படின்னா pradeep அவர்களோட கைவண்ணமான்றது பொறுத்திருந்தே பார்க்கலாம், விடுங்க. ஏன்னா அவர் கொடுத்த விளக்கத்துல இந்தந்த போஸ்ட் தான் நான் போட்டேன்னு சொல்லலைங்க, அது ஒரு மாதிரி சொல்லியிருப்பாப்ல, போக போக சொல்றேன்.
அடுத்து ஹைலைட்டே இந்த ஒரு மீம் தான். ஏன்னா இப்போ ஏற்பட்ட ஒரு கண்டென்ட் கையில் கிடச்சிச்சுன்னா நெட்டிசன்ஸ் பயபோலிங்க சும்மா இருப்பாங்களா? வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்வன் படத்துல நம்ம ரகுவரன் சார் டைலாக் பேசுவார் பாருங்க, அவரே பாமை வைப்பாரா, அதுக்கப்புறம் அவரே பாமை எடுப்பாரான்னு. கிட்டத்தட்ட அதே பாணியில தான் இந்த ஒரு மீமை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது இவரே யுவன் சங்கர் ராஜாவை காப்பி கேட் அப்படின்னு சொல்லுவாராம், அதுக்கப்புறம் இவரே யுவன் சங்கர் ராஜா கிட்ட வந்து எங்களுக்கு பழைய யுவன் தான் வேணும் அப்படின்னு கேட்பாராம். இதெல்லாம் என்னங்க அப்படின்னு ரகுவரன் கேரக்டர் கேட்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலா ரீசெண்டாக ஒரு வீடியோல பார்த்துருப்பீங்க, pradeep அவர்கள் யுவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருப்பாரு, சார் எங்களுக்கு அந்த பழைய யுவன் வேணும் சார் அப்படின்ட்டு. அதை தான் இங்க சர்க்காசம் பண்ணியிருக்காங்க. Sachin Tendulkar, MS Dhoni, Yuvan Shankar Raja இவங்களோட வரிசையில அடுத்து இணையிறது Vijay சார் நடிப்புல வெளியாகி இருந்த ஜில்லா படம் இருக்குல்ல, அந்த படம்ங்க. ஆக்சுவலா இந்த படம் சார்ந்து பிரபல சினிமா விமர்சகர் பிரசாந்த் இருக்கார்ல, அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாப்புல. எப்ப இதுன்னு பார்த்தீங்கன்னா 2014 வருஷம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி. அதில் என்ன சொல்லியிருந்தாரு? One of the best dubbing done by Vijay in recent times, so much modulation, so much effort, #Jilla. இந்த ட்வீட்டுக்கு ரீட்வீட் பண்ணது வேற யாரும் இல்லை, pradeep ranganathan தான் போட்டிருக்கு. அந்த ஸ்கிரீன்ஷாட்ல என்ன சொல்றாப்ல, அடா பாவி, சுரா பார்ட் 2 டப்பிங் மாதிரி இருந்துச்சுடா, I know the quality of your taste mister Sura fan அப்படின்னு போட்டிருக்காரு. நம்பவே முடியல. ஏன்னா Vijay சார் கிட்ட கதை சொன்னார் இவர் அப்படின்ட்டு சமீப காலமாக ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ரங்கநாதனா இந்த வேலையை பார்த்துருப்பாரு. எனக்கு வருத்தம், ஒருவேளை அவர் பார்த்துருந்தாருன்னா அது அவர் தான் சொல்ல உண்மையா பொய்யான்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்து நம்ம ஏகே அவர்களையும் விட்டு வைக்கல. ஆனால் டைரக்டா ஏகேன்னு சாடாம அவர் நடித்த படம் இருக்குல்ல, அதில் வந்திருக்க ஒரு பிஜிஎம் சார்ந்து சாடி இருக்காப்புல. புரியுது, யுவன் சங்கர் ராஜா கிட்ட தான் திரும்பி போற மாதிரி இருக்கு. அதாவது இந்த ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று எடுத்து போட்டாருங்க, லிங்கை எடுத்து அவரோட சமூக வலைதளம் பக்கத்தில் போட்டிருக்காப்புல. அந்த வீடியோட கேப்ஷன் என்ன தெரியுமா? Yuvan copy cat Mankatha fight BGM music copy from back violin concerto. என்ன சொல்ல வர்றாரு புரியுதாங்க உங்களுக்கு? இந்த படத்தோட முக்கியமான அந்த உயிர்நாடி பிஜிஎம் இருக்கு பாருங்க, ஃபைட் சீன்ஸ்ல ஃபுல்லாக டிராவல் ஆகுமே, அதை யுவன் சங்கர் ராஜா அவர்கள் காப்பி அடிச்சார்னு ஆதாரத்தோடு நிரூபிக்கிறான்ற மாதிரி தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காப்புல. 2012 வருஷம் ஜூலை மாதம் 8ஆம் தேதி. இதுவும் நம்ம pradeep பண்ணியிருப்பாரா? நான் காமிச்சதெல்லாம் ஜஸ்ட் ட்ரைலர்ஸ் மட்டும்தான். இன்னும் நிறைய ஸ்கிரீன்ஷாட்ஸ் வளம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்குள்ளெல்லாம் இப்போதைக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா pradeep அவர்கள் தார்மீகமாக நான் இதைத்தான் போட்டேன், இந்த போஸ்டை நான் போடலைன்னு இன்னும் ஃபில்டர் பண்ணலை. அதனால் எது இதில் உண்மைன்றது தெரியாமல் நாம் எல்லாத்தையுமே எடுத்து பேச வேணாம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். திரும்ப நம்ம மீம் அளப்பறைகள் அப்படின்றது இந்த விஷயம் சார்ந்து பெருசாக தான் போயிட்டு இருக்கு. அதாவது இவ்வளோ ஸ்கிரீன்ஷாட் வெளியாச்சுல, இது காரணமாக இருந்தது அவரோட ஃபேஸ்புக் பேஜ் தான், pradeep அவர்களோட பேஜ் தான். அதனால pradeep அவர்கள் இதுக்கப்புறமா அந்த பேஜை கில் பண்ணாமல் வச்சிருந்தோம்னா அது நம்மளை கில் பண்ணிடும், அதனால அதை டீஆக்டிவேட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அதை டீஆக்டிவேட் பண்ணதா ஒரு தகவலுங்க. அதனால தான் இந்த மீமை பயங்கரமாக வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த love today படத்தில் வர்ற மாதிரி உன் ஃபோனை கொடு எல்லாத்தையும் பார்க்குறன்ற மாதிரி ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா? லிட்டரலாக இப்போ ரியல் லைஃப்ல தான் நடந்திருக்க மாதிரி இருக்கு. உங்களோட எஃபி பக்கத்தில் இருக்க பழைய எல்லா விஷயமும் நாங்கள் பார்க்குறோம், அதில் உங்களோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் ஒரு சில புலனாய்வு நெட்டிசன்ஸ் இந்த விஷயத்தை பார்த்துருக்காங்க. அதான் இந்த மீமை போட்டு வச்சிருக்காங்க, பார்த்தீங்களா படம் நிஜமானதுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சீனை யாருமே மறந்துருக்க மாட்டோம். love today படத்துல இவ்வளோ வன்மத்தோடு இருந்திருக்கியாப்பா நீ அப்படின்னு இந்த ஹீரோயின் பேசுற மாதிரி அவங்களோட டைலாக் டெலிவரி ஸ்டைல் இருக்குல்ல, அதை இமேஜின் பண்ணி பாத்துங்க. இது போல இந்த போஸ்ட்டை போட்டு இதுல யார் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நன் அதர் தென் நம்ம pradeep அவர்கள் தான். இத்தனை போஸ்ட் வெளியே ஒரு நபர் சார்ந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இது சம்மந்தப்பட்டவங்க பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பார்க்க முடியுதா? ஒருவேளை இந்த போஸ்ட் உண்மையா இருந்து இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணப்படல, இன்கேஸ் உண்மையா இருந்து யுவன் சார் இதை பார்த்துருந்தாருன்னா அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார், ஹர்ட் ஆயிருப்பார். ஆனால் அவங்களுக்கு மெச்சூரிட்டி உச்சக்கட்டத்தில் இருக்கும், ஸோ ஈஸியாக கடந்து போயிடலாம். சரி சின்ன பையனாக இருக்கிறப்ப ஏதோ பண்ணிட்டு பார்ப்பலாம் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி எடுத்துக்காம எப்படி இந்த பையன் இப்படி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா இவரோட சினிமா கரியரே கிட்டத்தட்ட கேள்விக்குறியா மாறிடுவாங்க. ஸ்டேஜில் ரங்கநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, அது அப்படியே நிஜத்தில் நடக்கிற மாதிரி ஆகிடும். ஆக்சுவலாக நல்ல கலைஞன்னு பேர் எடுத்திருக்காரு. இந்த நேரத்தில் வன்மத்தை போட்டு கக்கோ கக்குன்னு கக்கி எதுக்கு இதெல்லாம்? இந்த விஷயம் pradeep அவர்கள் காதுக்கே போயிருக்குங்க. ஏன்னா அவரும் டிஜிட்டலில் பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கவர் தான். நிறைய யூடியூப் வீடியோஸை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கவர் தான். அப்புறம் pradeep அவர்களுக்கு இந்த விஷயம் போகவே ஸ்கிரீன்ஷாட்ஸ்ல அவருக்கு வேற அமைச்சிருக்காங்க பல பேரும். அண்ணா பாருங்க இது போல உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு. உடனடியாக அவரு ட்விட்டர்ல ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க. ரெண்டு பதிவுகளை போட்டிருக்காப்ல விளக்கம் கொடுத்து. அவர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்றதை நீங்களே பாருங்க. A lot of post that has been circulating has been photoshopped. அதாவது போட்டோஷாப் பண்ணப்பட்ட பல பதிவுகள் சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. The Facebook account has been deactivated as even changing one word changes a lot of things. புரியுதா? இந்த ஃபேஸ்புக் பக்கம் டீஆக்டிவேட் பண்ணப்படுறதை பத்தியும் இந்த இடத்துல அவரே தெளிவாக சொல்லிட்டாரு. I am not angry on the people trying to change things. Instead I thank them for showing me how much people support me. அதாவது இது போல இந்த போட்டோஷாப் பண்ணி பதிவுகள்லாம் வலம் வர வச்சாங்க பார்த்தீங்களா, அவங்க மேல எனக்கு கோபம் வரல. அதுக்கு பதிலாக நான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு தான் விரும்புகிறேன். ஏன்னா என்னை எத்தனை பேர் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றது அவங்க மூலமாக தான் எனக்கு இப்போ தெரிய வந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. ரெண்டாவது ட்வீட்ல என்ன சொல்றாரு, also few of the post are real. இதுதாங்க முக்கியமாக கவனிக்கணும். நான் முன்னாடி காமிச்ச பாருங்க, அந்த போஸ்ட்ல சில போஸ்ட் ரியல்னு சொல்றாரு. ஆனா அந்த சில எது அதுதான் தெரியல. But post with curse words are fake. இந்த கெட்ட வார்த்தை வர மாதிரி ஒரு சில பதிவுகள் சொன்ன பார்த்தீங்களா, அது பொய்ன்னு இவரே சொல்றாரு. அதை ஆக்சுவலாக இவர் போடலையா. I made mistake with age, all of us grow and learn. நான் தப்பு பண்ணதை ஒத்துக்கிறேன்னு இதை விட ஓப்பனாக வேற யாருன்னு சொல்ல முடியாது. இந்த வயசுல வளர்ந்து வர்றப்ப பல பேரும் தவறுகள் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கத்துக்கிட்டு அந்த தவறை திருத்த பார்ப்பாங்க. I tried correcting it அப்படின்னு சொல்லியிருக்காரு. I still try to become a better person each day. இந்த விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமாவது இந்த வன்ம கணைகள் வர்றது நின்றோம் அப்படின்னு பார்த்தா நிக்கலையே. இந்த மீம் போற நெட்டிசன் பயப்புள்ளிங்க நம்ம வடசென்னை படத்துல சமுத்திரகனி சொல்றாரு சீன்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு, வேற லெவலில் இருக்கும். அதாவது ஜாவா பண்ணிய கத்தியால குத்திட்டேன்னு சொல்லிட்டு தனுஷும் அவர் கூட இருக்க கேரக்டரும் மச்சான் கேரக்டரும் இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல சமுத்திரகனி அவர்கள் சொல்லுவாங்க, அவன் செத்துட்டான்டா அப்படின்ட்டு. அந்த ஒரு டோன்ல என்ன சொல்றாங்க, ஏன்டா போட்டு இப்படி செஞ்சிருக்கீங்க அவரை pradeep ஐ, அவர் அக்கௌண்ட்டே டீஆக்டிவேட் பண்ணிட்டு போயிட்டாரா அப்படின்னு இவரோட டோன்ல சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுல எது சரி எது தப்பு இதை பத்தி நம்ம பெருசா ஜட்ஜ் பண்ண விரும்பல. ஆனா இந்த ஒரு மீம் சொல்ற ஒரு உண்மை இருக்குங்க, அதை கண்டிப்பா நம்ம மனசுல ஏத்துக்கிட்டே ஆகணும்.
ஏன்னா நம்ம இப்போ ஒரு விஷயத்த பண்ணுவோம், அதோட விளைவு அப்படின்றது உடனடியாக கிடைக்கலனாலும் சில ஆண்டுகள் கழிச்சு நம்மளை நோக்கி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இங்க தெளிவாக புரிஞ்சிருக்கு. ஒரு வேளை அவர் தான் போட்டார்னு சொல்லல, ஒரு வேளை pradeep அவர்கள் நான் முன்னாடி காமிச்ச எல்லா போஸ்டையும் போட்டிருந்தார் அப்படின்னா இப்ப இருக்கிற பல பேரும் இந்த விஷயம் ஒரு பாடமா அமையும். ஒருவேளை நாம ஃபியூச்சர்ல பெருசா வந்துட்டு இருக்க அந்த நேரத்துல இந்த பயப்புள்ளிங்க பழைய போஸ்டர்னா தேடி கண்டுபிடிச்சி இதே போல நம்மள போல போலன்னு பொழக மாட்டான்னு என்ன கேரண்டி? ஸோ நாம பதிவுகளை போடுறப்ப உஷாரா இருக்கணும், யாரையும் கிண்டல் பண்ற மாதிரி போட்டுறக்கூடாது. ஏன்னா நாம சொல்ற டோன் ஒன்று, புரிஞ்சிக்கிற டோன் ஒன்றா இருக்கும். ஃபியூச்சர்ல இதை வச்சு நம்மள பொழப்பாங்கன்னு பல பேருமே இப்ப நினைக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. லவ் டுடேன்ற ஒரு படம் வந்த பிற்பாடு பல குடும்பங்கள்ல செல்போனை மாத்திக்கலாமான்னு கேட்டவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல நடிச்சு அந்த படத்தை இயக்குற நபருக்கு இப்பேற்பட்ட நிலைமை. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஆக்சுவலா இந்த 17 வயசு, 18, 16 வயசு இந்த டைம்ல மெச்சூரிட்டி அப்படின்றது எல்லாருக்குமே பெருசா இருக்காது. ரொம்ப ரேரா மட்டும் தான் ஒரு சிலருக்கு இருக்கும். எல்லாருக்கும் மெச்சூரிட்டி பீக்ல இருக்குன்னு சொல்ல முடியுமா என்ன? கிடையாது. அனுபவம் கிடைக்க கிடைக்கதான் மெச்சூரிட்டி நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகும். அப்படி இருக்கிறப்ப ஒருவேளை இந்த போஸ்ட் எல்லாத்தையும் pradeep அவர்களே போட்டாருன்னே வச்சுக்கோங்களேன், அவர் தப்பை திருத்திக்க ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம், தப்பே கிடையாது. உலகமாக பாவலாம் கிடையாது இது. அந்த டைம்ல கருத்து சுதந்திரம்னு சொல்லிட்டு ஏதாவது மேபி போட்டிருக்கலாம். அவருக்கே அப்ப தெரிஞ்சிருக்காது நாம பின்னாடி இவ்வளோ பெரிய ஆளா வருவோம்னு சொல்லிட்டு. யாரு கண்டா? ஆனா அப்பேற்பட்ட மனுஷன் இப்போ அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணுவார். அந்த போஸ்ட் அவர் போட்டிருந்தாருன்னா ஓகேவா, அதை அண்டர்லைன் பண்ணிக்கங்க, அதை போட்டிருந்தா ஃபீல் பண்ணுவாப்ல. தமிழ் சினிமாவோட அடுத்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இவர் இப்பதான் மேல வர ஆரம்பிச்சிருக்காரு. நல்லா பிரகாசமா எரிய போற தீபம்னு இதை நினைச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு தண்ணி எடுத்துட்டு வந்து கொட்டிடாதீங்க, கொஞ்சமாச்சும் வளர விடலாம். வன்மத்தை ஓரளவுக்கு கக்கலாம், இப்படி ஒரே ஐடியா கக்கனா பாவங்க அந்த மனுஷன். சப்போர்ட் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.